வணக்கம் நண்பர்களே, welcome to Nallavan TV. Prithviraj Sukumaran இயக்கத்தில் Mohanlal நடிப்பில் பிரம்மாண்டமாக ரிலீஸ் ஆகி இருக்கக்கூடிய empuraan படத்தோட விமர்சனம் பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். Prithviraj சுகுமாரனின் இயக்கத்தில் Mohanlal நடிப்பில் பிரம்மாண்டமாக வெளியான பேன் இண்டியா படம் தான் empuraan. மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளத்துடன் உருவான இந்த படம் மலையாளத்தில் உருவான பெரிய பட்ஜெட் படங்களில் ஒரு படமாகும். இந்த படத்தோட முதல் காட்சி இன்று காலை 6 மணிக்கு தொடங்கியது. மிகப்பெரிய எதிர்பார்ப்புடன் வந்த ரசிகர்களை ஏமாற்றாத படமாக இந்த empuraan அமைந்துள்ளது. இதன் விமர்சனத்தை விரிவாக பார்க்கலாம். 2019இல் வெளியான லூசிபர் படத்தின் தொடர்ச்சியாகவே empuraan படம் நகர்கிறது. அரசியலில் பிமல் நாயர் இல்லாததால் ஜெட்டின் ராம் தாஸின் ஆட்சி நடக்குது. முதல்வர் என்ற முறையில் 5 வருடங்களை நிறைவு செய்யும் ஜெட்டின் தந்தையின் பாதையிலிருந்து ஒரு மாற்றத்தை செய்ய தயாராகிறாரு. சகோதரி பிரியதர்ஷினிக்கு கூட இதில் உடன்பாடு கிடையாது. ஜெட்டினை வாழ்த்திய பிறகு கேரளாவை விட்டு சென்ற ஸ்டீபன் நெடும்பள்ளி திரும்ப வர வேண்டும் என்று அவர்கள் அனைவரும் விரும்புகிறாங்க. ஆனால் கேரளாவில் இருந்து மறைந்த ஸ்டீபன் நெடும்பள்ளி அம்ப்ரம் குரேசி என்ற நிழலுலக தாதாவாக உலகளவில் என்ன செய்கிறார் அப்படிங்கிறது தான் படத்தோட மீதி கதை. சரி, இதில் பிருத்திவிராஜோட டைரக்ஷன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இப்படி லூசிபரில் பார்த்த அதே பாணியில் கதாபாத்திரங்களின் மிகுதியும் அடுக்குகளும் உள்ள முரளி கோபியின் திரைக்கதைக்கு மேல் பிருத்திவிராஜ் தனது மேக்கிங் திறமையை காட்டுறாரு. ஏற்கனவே ப்ரொமோஷனில் சொன்ன வார்த்தைகள் வெறும் வார்த்தை இல்லை அப்படின்னு நிரூபிக்கிற வகையில் பல காட்சிகளில் படத்தோட பட்ஜெட்டுக்கு நியாயம் சேர்க்கும் வகையில் பார்த்தீங்கன்னா அந்த படத்தோட ரிச் வந்து தெரியுது. குறிப்பாக Mohanlal இன் இன்ட்ரோ சீன் உட்பட நிறைய பிரம்மாண்ட காட்சிகள் இருக்குது. சரி, இந்த படத்தோட ப்ளஸ் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரண்டாம் பாதியின் வீரியத்தை கூட்ட ஒரு கள அமைப்பாகவே படத்தின் முதல் பாதி இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதே நேரம் கதாபாத்திரங்களை மேலும் அறிமுகப்படுத்தி கதைக்குள் நுழையும் முறையையும் இயக்குனர் எம்புரானிலும் கைவிடலை அப்படின்னு சொல்லலாம். Mohanlal சோ என்று சொல்லக்கூடிய அதிரடி காட்சிகள் படத்துல நிறைய இருக்குது. அதில் குறிப்பாக இடைவேளைக்கு பிறகு நெடும்பள்ளி காட்டில் நடக்கும் சண்டை உண்மையிலேயே பிரமாதம். அதே போல Mohanlal தவிர மஞ்சு வாரியர் முக்கிய வேடத்தில் வரும் காட்சியும் திரையரங்களை பெரிய கைத்தட்டலை பெறுது. கதாநாயகனின் உணர்வை ஒவ்வொரு காட்சியிலையுமே உருவாக்கி empuraan வெற்றி பெறான். மொத்தத்தில் empuraan படம் எப்படா இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, தொழில்நுட்ப ரீதியாகவும் படம் சிறந்த அனுபவமாக இருக்குது. சுஜித் வாசுதேவனின் ஒளிப்பதிவு, தீபக் தேவின் இசை, மோகன்தாஸின் கலை இயக்கம், அகிலேஷ் மோகனின் எடிட்டிங் எல்லாம் ஒன்றுக்கொன்று சிறப்பாகவே இருக்குது. மூன்றாம் பாகத்திற்கான ஹிண்ட்டும் கொடுத்து கூடவே ஒரு சர்ப்ரைஸ் கேமியோவுடன் படம் முடியுது. மொத்தத்தில் இந்த empuraan சரவெடி தான். நீங்கள் இந்த படத்தை பார்த்துட்டீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.